பிப்ரவரி 12 நாடு தழுவிய வேலை நிறுத்தம் தமிழ்நாடு வங்கி ஊழியர் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் E. அருணாச்சலம் பேட்டி. சென்னை பாரிமுனையில் உள்ள அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கத்தின் தலைமை அலுவலகத்தில் தமிழ்நாடு வங்கி ஊழியர் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் E. அருணாச்சலம் நமது Athirvu Alai TV செய்தியாளருக்கு சிறப்பு பேட்டி அளித்தார். அப்பொழுது அவர் நமது செய்தியாளரிடம் கூறுகையில், பிப்ரவரி 12ஆம் தேதி நாடு தழுவிய அளவிலே மத்திய தொழிற்சங்கங்கள் ஒரு நாள் வேலை நிறுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்திருக்கிறார்கள். இந்தியாவில் உள்ள அனைத்து மத்திய தொழிற்சங்கங்களும் இந்த வேலை நிறுத்தத்தில் கலந்து கொள்கிறார்கள் என்று வேலை நிறுத்தம் குறித்து விரிவாக விளக்கி கூறினார்.
இ. அருணாச்சலம், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு வங்கி ஊழியர் சம்மேளனம். பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி நாடு தழுவிய அளவிலே மத்திய தொழிற்சங்கங்கள் ஒரு நாள் வேலைநிறுத்தத்திற்கு அறைகூவல் விட்டிருக்கின்றார்கள். இந்த வேலைநிறுத்தத்தை பொறுத்தவரையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மத்திய தொழிற்சங்கங்களும் இந்த வேலைநிறுத்தத்தில் கலந்து கொள்கிறார்கள். ஒரே ஒரு தொழிற்சங்கம் தவிர பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொழிற்சங்கம் அமைப்பாக இருக்கக்கூடிய பாரதிய மஸ்தூர் சங் BMS என்ற தொழிற்சங்கம் மட்டும் இந்த வேலைநிறுத்தத்தில் கலந்து கொள்ளவில்லை. பொதுவாகவே மத்திய அரசாங்கத்தினுடைய போக்கு என்பது தொழிலாளர்களுக்கு விரோதமாகவும் நாட்டிற்கு விரோதமாகவும் பல்வேறு முடிவுகளை ஏதேச்சதிகாரமாக எடுத்துக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். சென்ற ஆண்டு கூட 9 ஜூலை 2025 அன்றைக்கு இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மத்திய தொழிற்சங்கங்களும் வங்கி ஊழியர்கள் உட்பட அனைவரும் வேலைநிறுத்தத்தை மிக பிரம்மாண்டமாக நாம் நடத்தினோம். நம்முடைய கொள்கை எதிரான, நமக்கு எதிரான கொள்கைகளை மத்திய அரசாங்கம் கொண்டு வரும்பொழுது அதை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரு கடமை உணர்வோடு அந்த வேலைநிறுத்தத்தை செய்தோம். ஆனால் அப்படிப்பட்ட வேலைநிறுத்தத்திற்கு பிறகு கூட இப்பொழுது மத்திய அரசாங்கம் கடந்த ஆண்டு 21 நவம்பர் அன்றைக்கு 29 தொழிலாளர் சட்டங்களை சுருக்கி குறுக்கி அதை 4 தொழிலாளர் தொகுப்புகள் என்று சொல்லி 4 லேபர் கோட்ஸ் என்ற முறையிலே அதை அமல்படுத்துவதற்காக கெசட் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் அது இன்னும் அமல்படுத்தவில்லை. காரணம், அதற்குரிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இன்னும் வரையறுக்கப்படவில்லை. அதை எதிர்த்து நாம் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கின்றோம். காரணம் என்னவென்று சொன்னால், இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலாளர் நல சட்டங்கள் இந்திய நாடு விடுதலை பெறுவதற்கு முன்பாக உருவாக்கப்பட்ட பல்வேறு சட்டங்கள். இந்திய நாட்டிலே தொழிலமைதி நிலவ வேண்டும் என்ற முறையிலே ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இந்திய நாட்டை ஆண்டு கொண்டிருந்தக்கூடிய காலத்தில் கூட தொழிலாளர்களுக்கு சாதகமான பல்வேறு சட்டங்கள் அமுல்படுத்தப்பட்டது. அதற்கு பிறகு ஓரளவுக்கு தொழில் அமைதி என்பது ஏற்பட்டது என்பதை சரித்திர ரீதியாக பார்க்கின்றோம். ஆனால் இப்பொழுது நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் அந்த சட்டங்களெல்லாம் காலத்திற்கு ஒவ்வாதது, செல்லாது என்று சொல்லி 29 சட்டங்களை 4 தொழிலாளர் தொகுப்புகள் என்று அமுல்படுத்த துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதை நாம் எதிர்க்க வேண்டிய ஒரு கட்டாயமான சூழ்நிலையில் இருக்கின்றோம். காரணம், நம்முடைய பல உரிமைகள் பல ஆண்டுகால போராட்டத்திற்கு பிறகு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பல உரிமைகளை பறிக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு 4 தொழிலாளர் தொகுப்புகள் இருந்து கொண்டிருக்கின்றது. இதை நாம் வன்மையாக எதிர்க்க வேண்டும். கண்டிப்பாக நம்முடைய கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும். இந்த 4 தொழிலாளர் தொகுப்பு சட்டங்கள் என்பது வாபஸ் பெற வேண்டும். அதுவரை ஓயாமல் நாம் போராட வேண்டும். இந்த 4 தொழிலாளர் தொகுப்புகள் அமுல்படுத்தப்பட்டது என்று சொன்னால் தொழிற்சங்கமே நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை, வேலை நிறுத்தத்திலே செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை, அதுவும் குறிப்பாக சிறு சிறு தொழிற்சாலைகளில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுக்கெல்லாம் எந்த விதமான பாதுகாப்பு கிடையாது. காரணம், 300 பேர் 300 தொழிலாளருக்கு மேல் வேலை செய்யக்கூடிய தொழிற்சாலைகளுக்கு மட்டும்தான் இந்த சட்டம் பொருந்தும் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், 300 தொழிலாளர்களுக்கு குறைவாக இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளில் பணிபுரியக்கூடிய தொழிலாளிகளுக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த நிர்வாகம் அவர்கள் வேலையிலிருந்து நீக்குவதற்குரிய உரிமை வழங்கப்பட்டிருக்கின்றது. இதுபோன்று பல்வேறு மாற்றங்களை இந்த தொழிலாளர் தொகுப்புகளில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால தான் ஒரு பொறுப்புள்ள தொழிற்சங்கம் என்ற முறையிலே வங்கி ஊழியர் சங்கம், அதுவும் குறிப்பாக நாம் சார்ந்திருக்கக்கூடிய அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கம் இந்த வேலை நிறுத்தத்தில் பங்கேற்பது என்ற முடிவை எடுத்து அதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே திருச்சி மாநகரத்திலே மிகப்பெரிய தயாரிப்பு ஆயத்த மாநாடு நடைபெற்றது. சுமார் 10,000 தொழிலாளர்கள் கலந்து கொண்டார்கள். அதில் வங்கி ஊழியர்களும் கலந்து கொண்டோம். அதேபோல் பல்வேறு போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. வரக்கூடிய ஸ்ட்ரைக்குக்கு முன்பாக நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டங்களில் கூட LIC, GICயிலே இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்களும் வேலை நிறுத்தத்தில் கலந்து கொள்ளக்கூடிய தொழிற்சங்கங்களோடு சேர்ந்து ஒருமித்த நம் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றோம். ஆகவே இந்த வேலை நிறுத்தத்தை பொறுத்தவரையில் நாம் இதை ஒரு மிக பிரம்மாண்டமான வேலை நிறுத்தமாக நடத்தி நம்முடைய எதிர்ப்பை அரசாங்கத்திற்கு, ஆளுகின்ற வர்க்கத்திற்கு தெரிவிக்கக்கூடிய வகையில் இந்த வேலை நிறுத்தத்தை நடத்த வேண்டும் என்பது நம்முடைய கடமையாக நாம் கருதுகின்றோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.